சரி ரைட்டு, வேள்பாரி இதுக்குள்ள போவோம். Welcome back to Velpaari world. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முப்பத்தி எட்டாவது எபிசோடு. அதாவது இந்த எபிசோட்ல என்னன்னா, சோழனோட படை அந்த வட்டாற்று பகுதின்னு சொன்னோம்ல, அந்த பகுதியில் நுழைஞ்சதுல இருந்தே பாரிக்கு அந்த முதல் நாள்ல இருந்தே ஒரே குழப்பம். அந்த பகுதியில் எப்ப கால் எடுத்து அந்த யானை வச்சுச்சோ அதுல இருந்தே அவனுக்கு குழப்பம், இது வரைக்கும் இல்லாத குழப்பம். ஏன்னா அவன் பாரிக்கு எப்பவுமே எதிரிகள் எந்த ஒரு பிரச்சனையோட வந்தாலும் அதுக்கு தீர் தீர்மானம் தீர்வு அவன்கிட்ட எப்பவுமே இருக்கும். குழப்பம் இல்லாம இருப்பான். அவன் எல்லாத்துக்கும் ஒரு தயாரா தான் இருப்பான். அப்படிப்பட்ட தயாரா இருக்க பாரிக்கு மிக மிக கொடிய குழப்பம், மிக நீண்ட குழப்பம். இது எப்படி வந்து இவங்க வந்து இந்த வட்டாற்று பாதைக்குள்ள இவங்க எதுக்கு போறாங்க? அதாவது எவ்வியூருக்கு போற பாதை சரியான பாதை இருக்கிறப்ப இவங்க வட்டாற்று பாதையில எதுக்கு போகணும்? இதுக்கு பதில் தெரிஞ்சுக்க விரும்பினா தெரிஞ்சு தப்பான பாதையில போறாங்களா, இல்ல தெரியாம தப்பான பாதையில போறாங்களா? ஏன்னா அந்த வட்டாற்று பாதையில போனோம்னா தொடர்ச்சியா ஒரு எட்டு நாள் இன்னும் பயணம் செஞ்சோம் அப்படின்னா அங்க ஒரு சின்ன காடு ஒண்ணு இருக்கும். அந்த காடை தாண்டி மறுபக்கம் தான் உப்பரை அப்படிங்கிற அந்த ஒரு ஊர் இருக்கு. அந்த உப்பரை நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், உங்களுக்கு தெரியும். அந்த உப்பரையில தான் பாலிநகர் எங்க இருக்கு அப்படிங்கிறதுக்கான குறிப்புகள் இருக்கு. அடையாளங்கிறது அங்க இருந்து தான் தொடங்குது. அந்த பாலிநகருக்கான அடையாளங்கிறது அந்த உப்பரையில இருந்து தான் தொடங்குது. அதனால பாலிநகர் இதெல்லாம் வந்து எங்க இருக்கு அப்படின்னு வெளி உலகத்துக்கு சேர்ந்த யாருக்கும் தெரியாது, பரம்பு நாட்டுல சேர்ந்தவங்களுக்கு மட்டும் தெரியும். அப்படிங்கிற பட்சத்துல அதை தெரிஞ்சுக்கிட்டு இவங்க வராங்களா, ஒருவேளை பாலிநகரை பத்தி இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் பாரிக்கு வந்துடும். சரி, இதுக்கு மேல நம்ம இங்க மேல மலைமுகட்டுல இருந்தே பாத்துக்கிட்டு இருந்தா சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு இரவு என்ன பண்ணுவான்னா, மலைமுகட்டுல மற்ற வீரர்களை விட்டுட்டு மலை உச்சியில இருந்து கண்காணிச்சுட்டே வருவான்ல, அப்ப என்ன பண்ணுவான், மற்ற வீரர்களை அங்கேயே விட்டுட்டு அவன் மட்டும் கீழே இறங்கி வருவான். வந்து கீழே வந்து இந்த முதல்ல ஆத்தங்கரையில இடது பக்கம் இருக்காங்கல்ல பிட்டன் தலைமையில, அந்த படையில வந்து நேரடியாக இணைஞ்சுக்குவான். வந்து பிட்டன் வந்து என்ன நினைப்பான், பாரி போர் தொடுக்க வந்த உடனே ரைட்டு, இவன் இப்ப வந்து உள்ள அந்த போர் பாடுக்கு அந்த களத்துக்குள்ள நுழைஞ்ச உடனே இவன் போர் பண்ணதான் வரான் போல இருக்கு அப்படின்னு அவன் ரொம்ப சந்தோஷமாயிருவான். ஆனா பாரி உள்ள வந்த உடனே போருக்கான உத்தரவுலாம் தராம அந்த படையை உத்து கவனிச்சுட்டு வருவான். நான் எந்த போரும் இப்ப தொடங்க வரல, அவங்க படையை கவனிக்க தான் வந்திருக்கேன், கொஞ்சம் அவசரப்படாத அப்படின்னு சொல்லிட்டு பிட்டன் தன்னிட்டு இவன் வந்து எந்த அளவுக்கு நெருக்கமா கவனிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நெருக்கமா கவனிச்சுக்கிட்டு வருவான். அப்பதான் அவனுக்கு ஒரு விஷயம் தெரியும். என்னன்னா, அந்த ஆத்து நடுவுல அந்த மணல் பாதையில வரவங்க சோழர் படையை சேர்ந்தவங்க சோழர்கள். ஆனா அந்த ஆற்று ஓரமா ரெண்டு பக்கமும் பாதுகாப்பா வராங்கல்ல, அவங்க வந்து ஒரு வேந்தருக்கான படை மாதிரியே தெரியலையே, அவங்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறாங்களே, பாக்குறதுக்கு அவங்க ஒரு மலை மக்கள் மாதிரி இருக்கிறாங்க, மலையில வாழ்றவங்க மாதிரி தெரிஞ்சாலும் இவங்க எந்த யாருன்னு இவங்களுக்கு தெரியலையே, இதுக்கு முன்னாடி இவங்களை நம்ம பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வருவான். நடந்துகிட்டு இருக்கும்போது அன்னைக்கு நாள் பூரா அந்த அந்த அவனுக்கு அதே சிந்தனை தான் இருக்கும். பிட்டன் என்ன பண்ணுவான், அடிக்கடி ஏங்க சண்டைக்கு போலாமா, போர் உத்தரவு கொடுங்க, உத்தரவு கொடுங்க, சீக்கிரம் உத்தரவு கொடுங்க. அவங்க தண்ணி பஞ்சத்துல ஏற்கனவே சிக்கிட்டாங்க, இப்ப தண்ணி அவங்களுக்கு கிடைக்கல, கிணறுகள் அவங்களுக்கு சரியா தோண்ட முடியல, கிணறு தோண்டினாலும் தண்ணி அவங்களுக்கு கிடைக்க மாட்டேது. இப்ப தண்ணி பத்தலைங்கிறப்ப இப்ப நம்ம போர் தொடங்கணும் அப்படின்னா சுலபமா அவங்களை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அடிக்கடி இந்த பரப்பான் பிட்டன். ஆனா பாரி என்ன பண்ணுவாரு, போருக்கு அனுமதி தரவே மாட்டாரு. திரும்ப திரும்ப யோசிச்சுக்கிட்டே வருவார். அவங்க பச்சை மலை தொடர்ல வாழ்றவங்க இல்லை அப்படின்னா அவங்க எந்த மலைப்பகுதியில வாழ்றவங்க, அவங்க யாருன்னு யோசிச்சுக்கிட்டே வருவார் பாரி.
இது வரைக்கும் நடந்ததெல்லாம் அப்படியே ஒரு ஒரு வரிசையில போட்டு பார்ப்பாரு. கிட்டத்தட்ட நம்ம பாஷையில சொன்னா ஒரு டைம் லைன்ல போட்டு பார்க்குறோம்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அவர் எப்படி போட்டு பார்ப்பாருன்னா, இந்த இவங்க போருக்கு வந்ததுன்னு சொன்ன தகவல் வந்ததுக்கப்புறம் உதிரன் வந்தது, அப்புறம் இவர் போர் தொடங்க வந்தது, சூலூருக்கு வந்தது, அங்கேருந்து ஒரு முள்ளூர்ல வந்து முள்ளூருங்கிற ஒரு பெரியவர் சொன்ன குறிப்பு, உதிரன் சொன்ன வார்த்தைகள், அந்த பெரியவர் சொன்னது, இவன் நேர்ல பார்த்தது, இப்படி எல்லாத்தையும் யோசிச்சு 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 பார்த்துக்கிட்டே வருவாரு. திடீர்னு அப்பதான் அங்கவை சொன்னதா சொல்லி உதிரன் சொன்னான்ல சில விஷயங்கள், அதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். அதுல ஒரு விஷயம் முக்கியமா ஞாபகத்துக்கு வரும். என்னன்னா, அவங்க எதிரிங்க காதோட மேல் மடல்ல மூணு ஓட்டை போட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னது ஞாபகத்துக்கு வரும். அதாவது காதோட மேல் மடல் இருக்குல்ல, அந்த மேல் மடல்ல மூன்று துளையிட்டனர் அப்படின்னு அந்த அங்கவை சொன்னது அதிகமா ஞாபகத்துக்கு வரும். அது பாரிக்கு கொஞ்சம் சந்தோஷமான ஒரு குறிப்பா தெரியும். அடடா, நம்ம பொண்ணு மரத்து மேல இருந்து பார்த்தனால கொஞ்சம் அவங்கள பக்கத்துல பார்த்துருக்கிறா, அதனால இவ்வளவு ஒரு அழகான ஒரு குறிப்பை சொல்லி அனுப்பிச்சிருக்கிறா, நம்ம அதை யோசிக்காம விட்டுட்டோமே. ஏன்னா அது ஒரு ரொம்ப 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 முக்கியமான குறிப்பு. எதுக்குன்னா, காதோட மேல் மடல்ல மூணு ஓட்டை போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க மேல்காடர்கள்னு நம்ம முன்னாடி கேள்விப்பட்டிருக்கிறோம். கீழ்ப்பகுதியில ரெண்டு ஓட்டை, அதாவது காதோட கீழ் இருக்குல்ல, அந்த கீழ்ப்பகுதியில நம்ம எப்பவும் காது குத்துற இடத்துல ஓட்டை போட்டிருந்தாங்க அப்படின்னா ரெண்டு ஓட்டை போட்டிருப்பாங்க. அவங்க அப்படி ரெண்டு ஓட்டை போட்டிருந்தாங்க அவங்க கீழ்காடர்கள்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். நடு ஓட்டையில, அதாவது காது நடுவுல நடு நரம்பு இருக்குல்ல, அந்த நடு நரம்புல பெரிய ஒரே ஒரு ஓட்டையா போட்டிருப்பாங்க. அவங்க போட்டிருந்தா அவங்க குறுங்காடர்கள். இப்படி நம்ம நிறைய விஷயம் கேள்விப்பட்டதை நம்ம மறந்துட்டோம், நம்ம பொண்ணு சொல்றதை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வந்துடும். நம்ம கேள்விப்பட்ட எல்லா விஷயமும் ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் அந்த நேர்ல பெரியவர் பார்த்தாருல, அவர் சொன்ன விஷயமும் ஞாபகம் வரும். இப்போ நம்ம நேர்ல பாக்குறப்ப நமக்கு பக்கத்துல இருந்து பாக்குற வாய்ப்பு கிடைச்சும், அந்த காதெல்லாம் உத்து பாக்குற அளவுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா நம்ம பொண்ணு அதை பக்கத்துல இருந்து பார்த்திருக்கா, அதாவது அவ ஆத்து மேலேயே இருந்து பார்த்தனால, அந்த மரத்துல இருந்து பார்த்தனால பக்கத்துல பார்த்து சரியா சொல்லியிருக்கா அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடும். ரெண்டாவது அந்த பெரியவர் சொன்ன குறிப்பு என்னன்னா, கோடை காலத்துல, இவ்வளவு பெரிய கோடை காலத்துல மண்ணுக்குள்ள இருக்க நீரை துல்லியமா அவங்க எப்படி கணிச்சாங்கன்னு ஒரு கேள்வி கேட்டார்ல, அதுக்கான பதில் இப்ப அவர் கிடைச்சிருக்கும். என்னன்னா, பரம்பு குளம்ங்கிறது, அதாவது பரம்பு நாட்டுல வாழ்ற குளம் வந்து நெருப்பு அடிப்படையா வச்ச குளம். அவங்க நெருப்பு அப்படின்னா அப்படியே நேர் எதிரா நீர் அப்படிங்கிறவங்க அந்த காடர்கள் கூட்டம். நாம கிழக்குன்னா அவங்க மேற்கு, அப்படி நம்ம நெருப்புனா அவங்க நீர். இப்படி இயற்கையிலே எதிர் எதிர் திசையில இருக்கனால பகைங்கிறதுமே இயற்கையிலே நிறைய இருந்துச்சு ரெண்டு கூட்டத்துக்கும். ஆனா இவ்வளவு காலமா அவங்க வந்து பெரிய லெவல்ல வந்து சண்டை போடலாம் முயற்சி பண்ணது கிடையாது. ஆனா இப்போ வந்து சோழனோட சேர்ந்து முயற்சி பண்ணியிருக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து அவனுக்கு தெளிவு கொஞ்சம் பதில் கொஞ்சம் கிடைச்சிருக்கும். ஏன்னா வந்து அவங்க நேர்ல பார்த்தது இல்லை, ஆனா நிறைய முன்னோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். நமக்கு எதிரிங்கிறது இயல்புலேயே வந்து காடர் கூட்டம் தான் அப்படிங்கிறத அவங்க முன்னோர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா இப்ப நம்ம அதை நேர்ல பாக்குறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருச்சு, அவன் கேள்விக்கான பதிலும் கிடைச்சிருச்சு. அப்படிங்கிற பட்சத்துல இன்னொரு விஷயம் அவனுக்கு தோணிருக்கும். என்னன்னா, பரவாயில்ல நம்ம பொண்ணு அவங்க கண்ணில் பார்க்கல, ஏன்னா நம்ம மிகப்பெரிய எதிரி கூட்டம், பொண்ணை மட்டும் அங்கவே மட்டும் அவங்க பார்த்துருந்தா என்ன ஆயிருக்கும், நல்ல வேளை தப்பிச்சிட்டா அப்படிங்கிற மனசுல கொஞ்சம் யோனி கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி. ஆனா அடுத்த ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்திருக்கும். ஏன்னா இப்ப இவங்க காடர்கள் கூட்டங்கிறப்ப இப்ப இவங்க சோழனோட படையை நம்மளால அழிக்க முடியாது அப்படிங்கன்னு பாரி தெரிஞ்சுக்குவான். இது வரைக்கும் நம்ம பாரி எப்பவுமே எதிரிகளை அழிக்கலாம் ஜெயிச்சிடலாம்னு நினைப்பான். ஆனா இந்த முறை அழிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அவனே ஒரு விட தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு குழப்பமான மனநிலைக்கு வந்துடும். என்ன காரணம் அப்படின்னா, நெடுங்காடர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இன்னொரு திறமையான ஒரு ஆளுங்க. எப்படின்னா பக்கத்துல இருக்க செடி கொடிகள் இருக்குல்ல, செடி கொடி மரங்கள், இதை வச்சே ஒரு தடுப்பணை மாதிரி ஒன்று பண்ணிடுவாங்க. தடுப்பு அரண்கள்னு சொல்லுவோம். அந்த தடுப்பு அரண்களை ரெடி பண்ணிடுவாங்க அவங்க. எவ்வளவுதான் நம்ம எவ்வளவு வேகத்துல ஈட்டி அம்பு ஆயுதம் என்னென்ன விட்டாலும் அந்த செடி கொடி மரங்கிறது தடுத்துரும், அந்த அரண் மாதிரி தடுத்துரும். அதை தாண்டி சோழர்களை நோக்கி அது போகாது. அதை போறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நெடுங்காடர்கள் இருக்கிற வரைக்கும் நம்மளால அந்த ஈட்டி அம்பு ஆயுதங்களை உள்ள விட முடியாது. அதே மாதிரி குறுங்காடர்கள் இருக்காங்கல்ல, அந்த குறு குறுங்காடர்கள்ங்கிறவங்க செடி கொடி மரத்தை பத்தி நிறைய தெரிஞ்சவங்க. எவ்வளவு பெரிய விஷயத்தையும், விஷம் இருக்குல்ல, எவ்வளவு பெரிய நஞ்சு விஷம், அதையும் கையாளக்கூடியவங்க. அதனால இவங்க ரெண்டு பேர் இருக்கும்போது நம்ம வந்து அவங்கள நோக்கி தாக்குறங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு பாரி ஒரு குழப்பமான மனநிலை யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அப்ப திடீர்னு திரும்ப பிட்டன் வருவான். வந்து திரும்ப எப்பவும் போல, வாங்க சண்டைக்கு போலாங்க, போர் அவங்க ஆபத்தான நிலையில இருக்கிறாங்கங்க, நாங்க சீக்கிரம் சண்டைக்கு போகலாம் அப்படின்னு திரும்ப சண்டைக்கான உத்தரவை கேட்பான், போருக்கான உத்தரவை கேட்பான். ஆனா பாரி திரும்ப தரமாட்டான். அந்த சோழனோட படையில துணங்கன் ஒருத்தன் வருவான். அந்த ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம பார்த்துருப்போம்ல. அந்த துணங்கன் வந்து நேரா சோழன்கிட்ட வருவான். வந்து ஒரு செய்தி சொல்லுவான். என்னன்னா, அரசர்கிட்ட வந்து யானையில அரசர் போயிட்டு இருப்பாரு, மிகப்பெரிய யானை. அந்த யானையில இவர் வந்து குதிரையில வந்து வந்து ஏறி நின்றுக்கிட்டு அரசர்கிட்ட பேசணும், ஒரு விஷயத்தை பேசணும்னு சொல்லுவான். அரசர் எட்டி பார்ப்பாரு. எட்டி பார்த்து, இது மாதிரிங்க நமக்கு தண்ணி இங்க கிடைக்க மாட்டேது, தண்ணி பத்தலை நமக்கு, இப்படியே போயிட்டு இருந்தோம்னா தண்ணி இல்லாம நம்ம வீரர்கள்லாம் மயக்கம் அடைஞ்சிருவாங்க. வீரர்கள் மயக்கம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சோர்வை கொடுத்துரும். அது ஒரு வீரர் மயக்கம் அடைய ஆரம்பிச்சா மற்ற வீரர்களும் மனசளவுல மிகப்பெரிய சோர்வு அடைஞ்சிரும். அப்படி சோர்வு அடைகிற நேரத்துல திடீர்னு ஒரு போர் வந்துட்டா, எதிரிகள் வந்துட்டாங்க அப்படின்னா போரிட முடியாது. அதனால தண்ணிக்கு ஒரு வழி பண்ணணும். அதுக்கு நம்ம இங்க தண்ணி கிடைக்காது, நம்ம எவ்வளவு தூரம் போனாலும் தண்ணி கிடைக்காது. ஆனா அதுக்கு ஒரே வழி என்னன்னா, நம்ம ரெண்டா பிரியணும், ரெண்டு கூட்டமா பிரியணும். நம்ம இவ்வளவு பெரிய படை வந்துட்டு இருக்கோம், இவ்வளவு பெரிய படைக்கும் ஒரே நாள்ல தண்ணி கிணறு தோண்ட தோண்ட முன்னால ரெண்டு கிணறு தோண்ட, இப்ப நாலு கிணறு தோண்டிட்டு இருக்கோம். அப்புறம் நாலுங்கிறது எட்டு கிணறு ஆயிடுச்சு. எட்டு கிணறு தோண்டியுமே நமக்கு தண்ணி கிடைக்க மாட்டுது. ஆனா ரெண்டு குழுவா பிரிஞ்சு முதல் நாள் ஒரு பிரிவு, அந்த கூட்டம் வந்து முன்னாடி போகணும், அவங்க தண்ணி கிணறு தோண்டா தண்ணி பயன்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் இன்னொரு கூட்டம் வரணும், அவங்க கிணறு தோண்டி தண்ணி பயன்படுத்திக்கணும். இப்படி தண்ணி ஊறும், நல்லா இருக்கும், நமக்கு கிடைக்கும், எல்லாத்துக்கும் கிடைக்கும் அப்படின்னு ஒரு யோசனை சொல்லுவான். சம விகிதத்துல தண்ணி கிடைக்கும் நம்ம ரெண்டா பிரிஞ்சோம்னா அப்படின்னு சொல்லும் போது அதை ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ரெண்டா பிரிஞ்சா அப்படின்னா நம்ம பலவீனம் ஆகிடுவோம், நம்ம கூட்டம் வந்து பலவீனம் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு ஆபத்தா போயிடணும். அந்த சோழப்பட தளபதி உரையன் இருக்கான்னு அவன் சொல்லுவான். அப்புறம் துரங்கன் என்ன பண்ணுவான், திரும்ப எடுத்து சொல்லுவான் தெளிவா, எங்க நம்ம சொல்றதை புரிஞ்சுக்க, ரெண்டு படை பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா முன்னாடி போற படைக்கு தண்ணி கிடைக்கும் முதல் நாள், அதை பயன்படுத்தி ரெண்டாவது படைக்கு நம்ம கரெக்டா தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றதை தெளிவா சொல்லுவான். சொன்னதுக்கப்புறம் செங்கன சோழன் யோசிச்சு பார்த்து சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா சரி பாதியா பிரிக்க முடியாது, முன்னாடி என்ன பண்ற, இருநூறு யானைகளை கூட்டுக்க, இல்லைன்னா முந்நூறு யானைகளை கூப்பிட்டுக்க, பின்னாடி வர யானை சரியாக பிரிக்கலாம், ஒன்று பண்ணு, தெளிவா சொல்றேன், நீ வந்து என்ன பண்ற, இரநூறு யானைகளும் மூவாயிரம் வீரர்களும் பின்னாடி ரெண்டாவது கட்ட படையில வச்சுக்கிறோம், முந்நூறு யானைகளும் ரெண்டாயிரம் வீரர்களும் முன்னாடி படைக்க வச்சுக்க அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா இதெல்லாம் யாரு நம்ம பாதுகாப்பு வைக்கணும், ரெண்டா ரெண்டா பிரிஞ்சிட்டோம் தெரிஞ்சா தனித்தனியா தாக்க தொடங்கிடுவாங்க, நம்ம ரெண்டு பேரும் மாட்டிக்க முடியும். ஒரு நாள் பின்தொடரணும், நம்ம ரெண்டு நாள் பின்தொடர முடியாது, ஒரு நாள் கேப்ல பின்தொடருவோம் அப்படின்னு திட்டம் வச்சிருப்பாங்க. அதாவது தெளிவா சொல்றேன், முதல்ல ஒரு படை, அந்த படை முந்நூறு யானைகளும் ரெண்டாயிரம் வீரர்களும் அவங்க வச்சு ஒரு படை முன்னாடி போகணும். ஒரு நாள் தொடர்ந்து அடுத்த நாள் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இன்னொரு படை, இரநூறு யானைகளும் மூவாயிரம் வீரர்களும், இப்படி ரெண்டு கட்ட படையா பிரிச்சுக்குவாங்க. அப்படி பிரிச்சுக்கும் போது நம்ம பாதுகாப்பா இருக்கணுங்கிறதுக்காக ஆளுக்கு ஒரு தளபதியா பிரிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது படை தளபதிக்கு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ரெண்டாவது படை தான் ரொம்ப வீக்காயிடக்கூடாது. ஏன்னா மொதல் ஒரு கூட்டம் என்ன பண்ணும், எதிர் கூட்டம் முன்னாடி படையை விட்டு பின்னாடி உள்ள படைகளை தாக்க தொடங்கும். அப்படி தாக்க தொடங்கிட்டு ஆபத்தா போயிடுன்னு சொல்லி என்ன பண்ணுவோம், துணங்கனே தளபதியா இருக்கேம்மா ரெண்டாவது கட்டத்தை படைக்கு. முன்னா மொதல் படைக்கு வந்து அரிஞ்சயன் தலைமையில ஒரு கூட்டம் போயிட்டு இருக்குன்னு சொன்னோம்னா யானைப்படை தளபதி அவங்க போயிட்டு இருப்பாங்க. ரெண்டாவது கட்டத்துக்கு துணங்கன் தலைமை ஏற்றுக்குவான். ரெண்டுக்கு நடுவுல ஈஸியா கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி நான் ஒரு தூரத்துல வரேன்னு சொல்லி அரசர் என்ன பண்ணுவான், செங்கன சோழன் ரெண்டுக்கும் பொதுவா வருவாரு, நான் நடுவுல வரேன் அப்படின்னு. சரின்னு ஏத்துக்கிட்டு அவங்க போயிட்டு இருப்பாங்க. மறுபக்கம் அந்த உதிரன் இருக்கான்ல, நம்ம யாரை பார்க்க போனா ஈங்கையனை பார்க்க போனான், மறந்துடாதீங்க. தோகை நாயின்னு ஒரு சம்பவம் நடந்துச்சு பார்த்தீங்களா? அந்த தோகை நாயை பார்க்க அங்க காப்பு அழிக்கிறதுக்காக ஈங்கையனை கூட்டிட்டு போறேன்னு போனான் பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட ஆறு நாள் கழிச்சு இந்த இடத்துக்கு வருவான். அவ்வளவு தூரம் அந்த ஆறு நாள் அவங்க பயணப்பட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க சோழ வீரர்கள். இங்கிட்டு வந்து ஆறு நாள் இந்த தோகை நாய்கள்கிட்ட இருந்து குதிரையில காப்பாத்துறதுக்காக இங்க மிக சிறந்த என்னென்ன யுக்தியோ அது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருப்பாரு. பாம்புகளை விட்டு பார்ப்பாரு, பாம்புகளை விட்டாலும் அந்த தோகை நாய்களுக்கு ஒன்றும் ஆகாது. பறக்கும் பாம்புகள்னு சொல்லுவோம், பறவை நாகம்னு, அதை விட்டு பார்ப்பாங்க, ஒண்ணுமே ஆக முடியாது. ஆனாலும் இந்த ஈங்கையனை கூட போயிருப்பான். ஈங்கையனை போக சந்திக்க முத நாளே இவன் சொல்லிடுவான், இந்த மாதிரி ஒரு நாய் கூட்டம் ஒன்று வந்திருக்கு, அது என்னன்னு தெரியலன்னு சொல்லும்போது அதை பத்தி சொல்ல குதிரைகளை மட்டும் கரெக்டா கவுது அப்படின்னு சொன்ன உடனே, அப்படி சொன்ன உடனே சொல்லிடுவான் ஈங்கையன், அது வந்து தோகை நாய்கள், அது ஒரு வித்தியாசமான தீவுகள்ல தான் கிடைக்கும், அதுக்கு குதிரைனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி தோகை நாய்களை உடனே கண்டுபிடிச்சிருவான். கண்டுபிடிச்சு அங்கேருந்து கிளம்பிடுவான் உடனே. ஆனால் கிளம்பும் போது வரும்போதெல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே வருவான் இவன்ட்ட, உதிரன்ட்ட சில விஷயங்கள் வேணும், அதை நம்ம வந்து ஆஹ் அழிக்க முடியாது, ஆனா தந்திரத்தால கொல்ல முடியும், அது தந்திரம் பண்ணி தான் கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வருவான். என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம ஊர்ல உடனே கரும்பு பாகு கிடைக்குமான்னு கேட்பான். இங்க கரும்பே கிடைக்காதுங்க முதல்ல பரம்பு நாட்டுல, கரும்புங்கிறது இங்க தெரியல அப்படிமா உதிரன். சரி, வேற ஏதாவது இனிப்பு சுவை கொண்ட பாகு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது பனம்பாகம் கிடைக்கும், ஈச்சம் பாகுன்னு ஒன்று சொல்லுவான், அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவான் உதிரன். சரி, உங்களால எவ்வளவு குடங்கள் இந்த பாகுகளை கொண்டு வர முடியுமோ அவ்வளவு குடங்கள் குடங்களா கொண்டு வாங்க, வர வழியிலேயே பிரிக்க முடியாத அளவுக்கு பசை ஏதாவது உங்கள்கிட்ட கிடைக்குமான்னு கேட்பான். பசை எங்கள்கிட்ட பல வகையான பசைகள் இருக்குங்கும் போது, அதாவது கொஞ்சம் கூட கொஞ்சோண்டு அந்த பசையை தொட்டாலும் பிரிக்கவே முடியாத அளவுக்கு பசைகள் இருக்கா, அது மாதிரி பசைகள் ஏற்பாடு பண்ணுங்க அப்படிமா. அதுக்கும் வர வழியிலேயே இந்த அந்த பாகுக்கும் இந்த பசைக்கும் என்ன பண்ணுவோம், வர வரலே ஊர்கள் பல ஊர்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கெல்லாம் தகவலை சொல்லி அனுப்பிட்டே வருவான் உதிரன்.
அதை அவங்க ரெடி பண்ணிக்கிட்டே வருவாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த பசையில வாடை அடிக்காம இருக்கிறதுக்காக சுவைகளை ஊட்டுற மாதிரி ஏதாவது கலக்க முடிஞ்சா கலந்துக்குங்க அப்படிமா. அதுக்காக அவங்க அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பக்கம் தயார் பண்ணிட்டு இருப்பாங்க, இன்னொரு பக்கம் வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டே இருக்கும். அப்படியே தயார் பண்ணி இவங்க ஆறு நாள் கழிச்சு இங்க வந்திருப்பாங்க. வரும்போது எல்லாமே தயாரா வந்துடும். அந்த ஆறு நாள் கேப்ல இவர் குதிரைகளை வச்சு வெளியே கொண்டு வராம எப்படி பாதுகாப்பாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு. எவ்வளவோ முயற்சி பண்ணிப்பாரு. அந்த ம-, மத்த பக்கத்துல இருக்க எங்கேயுமே வேட்டையாடாம குதிரைகளை பார்த்துக்கிட்டே, குதிரை நம்ம மிகப்பெரிய வேட்டை காத்துட்டு இருக்குன்னு அந்த தோகை நாய்களும் மரத்து மேலேயே உட்காந்துக்கிட்டே இருக்கும், காத்துக்கிட்டே இருக்கும். பசியா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குதிரையில தான் நான் கடிச்சு சாப்பிடுவேன்னு காத்துக்கிட்டே இருக்கும். உள்ள போய் எட்டி எட்டி பார்க்கும். இந்த வீரர்கள் அங்க இருந்துகிட்டு அம்பை விட்டு வெளியே வர விடாம தாக்கல் பண்ணுவாங்க. அங்க ஓட்டையே இல்லாம அளவுக்கு இருக்கும் குகைக்கு. போக வழியே இல்லாதனால அந்த தோகை நாய்களும் வேற எந்த ஒரு விஷயம் பண்ணாம வெறும் குதிரைகளை மட்டுமே நோக்கம் விட்டுட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கும். தேக்கனுக்கு இவ்வளவு நாள் அதை சமாளிச்சே மிகப்பெரிய விஷயமா இருக்கும். இப்ப எங்கே நீங்க வந்துருவோம், உதிரியன் வந்துருவான். வந்த உடனே எங்கே என்ன பண்ணுவோம், தேக்கனை பார்த்து கும்பிட்டுட்டு நான் அப்புறமேட்டு உங்களை உங்களுக்கு மிகப்பெரிய மரியாதை செலுத்தணும்னு நினைச்சேன், ஆனா இப்ப முடியல, இப்ப நம்ம இக்கட்டான நிலைமையில இருக்கோம், நான் அப்புறமேட்டு உங்களை கும்பிட்றேன்னு சொல்லிட்டு இப்ப வந்து வந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லி தொடங்கிடுவான். மொதல் விஷயமா என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நம்ம வந்து அந்த தோகை நாய்களை அழிக்கணும் அப்படின்னா நம்ம சில தியாகங்களை செஞ்சாகணும். அதாவது நம்ம வந்து ஏற்கனவே சில குதிரைகள் நீங்க இழந்திருப்பீங்க, இப்ப மேற்கொண்டு மூணு குதிரைகளை இழக்க நேரிடும் அப்படிமா. அதுக்கு அவங்க வந்து த-, அதிர்ச்சி ஆயிடுவாங்க. ஏன்னா இன்னும் மூணு குதிரைகளை இழக்கணுமா அப்படிங்கிறப்ப இதை வந்து நீங்க வந்து, அஹ், இருக்கிற குதிரைகள்லேயே வயசான குதிரைகளை இதுக்கு கொடுங்க, வேற வழியே இல்லை, நம்ம அந்த மூணு குதிரைகளை பலி கொடுத்தாதான் முடியும் அப்படின்னு சொல்லுவான். தேக்கனும் சரின்னு சொல்லிட்டு என்ன திட்டம் அப்படின்னு கேட்பாரு. அதாவது நம்ம திட்டம் என்ன அப்படின்னா, மிகப்பெரிய வட்டம் மாதிரி செடி கொடிகளை வச்சு ஒரு பெரிய வட்டம் போடணும். செடி கொடிகளை வச்சு இருக்கிற செடி கொடிகளை வச்சு ஒரு மிகப்பெரிய வட்டம் போடணும். கொஞ்சம் கூட, அஹ், இடைவெளி இல்லாம போடணும். அந்த வட்டம் முழுக்க வெளியே போகாத அளவுக்கு ஒரு களம் மாதிரி தயார்படுத்தணும். அந்த களம் முழுக்க இப்ப கொண்டு வந்த அந்த ஈச்சம்பாகு, பனம்பாகு இது எல்லாத்தையும் அதுல உள்ள போ-, கொட்டணும். இந்த குடம் குடமா கொட்டணும். அந்த பசையையும் அதுல கொட்டணும். அதுல வாடை தெரியாம இருக்கிறதுக்காக நீங்க கலப்பு என்ன கலப்பீங்களோ தெரியாது, அந்த வாடை தெரியாத பசை வாடை தெரியாத அளவுக்கு அதையும் மூலிகையும் கலந்துடணும். ஒரு சுவையான மூலிகையை கலந்துருங்க, அதுவும் ஒரு சுவையா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவான். எல்லாரும் வேகமா அதை ஊத்த ஆரம்பிப்பாங்க. அப்ப என்ன சொல்லுவான் அப்படின்னா, இப்ப ஊத்திரோம் அப்படின்னா இதெல்லாம் ஊத்தி முடிச்சதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வீரன் என்ன பண்ணும், அந்த குகையிலேருந்து ஒரு குதிரையை திறந்து விடணும். வயசான குதிரை, எந்த குதிரையும் உள்ள இருக்க குதிரை வீரன்ட்ட சொல்லிருங்க. அவன் வந்து என்ன பண்ணணும், வேக வேகமா இந்த ஓட்டிட்டு வந்து இந்த வட்டத்துக்குள்ள அந்த குதிரையை நடுப்பகுதியில விட்டுட்டு அவன் இறங்கி ஓடிடணும். இந்த குதிரையை பார்த்த உடனே அந்த தோகை நாய்கள் என்ன பண்ணும், இத்தனை நாள் வெறியில இருந்துச்சுல்ல, இந்த ஒரு நாலஞ்சு நாள் சாப்பிடாம வெறியில இருக்கும், அது குதிரையை மட்டும் சாப்பிடணும்னு ஆசையில இருக்கும். குதிரையை பார்த்த உடனே அது மேல தாவிடும், சுத்தி உள்ள எதையும் பார்க்காது.
அப்ப என்ன பண்ணும், தா அந்த எல்லா தோகை நாய்களும் அது மேல பாயிறப்ப இந்த மிகப்பெரிய இந்த வட்டத்துல அந்த பசையில அதோட தோகை இருக்குல்ல முழுசா போய் புரளும். நிறைய சாப்பிட்ற குதிரையை சாப்பிட்டுட்டு இருக்கும். சாப்பிட்ற வெறியில ஒரு எலும்பு கூட மிஞ்சாது. ஏன்னா அந்த அளவுக்கு பசியில வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிரும். ஆனா சாப்பிடும் போது இங்கிட்டு புரண்டு அங்கிட்டு புரண்டு பயங்கரமா சாப்பிடும் பாத்தீங்களா. அப்ப அந்த தோகை முழுக்க பசையில போய் ஒட்டி முழுசா அது பிறழும். அதனால சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அதனால ஏந்திரிக்க நினைச்சு ஏந்திரிக்க முடியாது. வாலும் தோகையும் ரெண்டு ஒன்னா ஒட்டிக்கும். ஒன்னா ஒட்டிக்கிறப்ப அது என்ன பண்ணும், அதோட கூர்மையா இருக்க பல்லு இருக்குல்ல, அந்த பல்லை வச்சு அந்த தோகையை வந்து எடுக்க பார்க்கும். முயற்சி பண்ணி பின்னாடி முன்னாடி எடுக்க பார்க்கும். வலது பக்கம் திரும்பி ஒரு பக்கம் எடுக்கும், இடது பக்கம் திரும்பி ஒரு பக்கம் கடிக்கும். இப்படி மாறி மாறி கடிச்சு கடிச்சு இழுக்க பார்க்கறப்ப அதோட பல்லே அதுக்கு வினையா போகும். அது என்ன பண்ணும், ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். அரிக்கிற போதெல்லாம் கடிக்கும், கடிக்கும் போதெல்லாம் எரியும், எரியும் போதெல்லாம் அது ஏந்திரிக்கவே முடியாது. கத்துக்கிட்டே இருக்க சூழ்நிலையில அந்த ஏற்கனவே ஊத்துற இனிப்புக்கு காட்டுல இருக்க விஷப்பூச்சிகள்ல இருந்து எறும்புகள்ல இருந்து இந்த இனிப்புகளை கடிக்கிறதுக்காக என்னென்ன பூச்சிகள் இருக்கோ எல்லாமே வந்து அது மேல மொக்க ஆரம்பிச்சிடும், கடிக்க ஆரம்பிச்சிடும். அது ஏந்திரிக்கவே முடியாம ஊழ சத்தத்தை மட்டும் பயங்கரமா விட்டுக்கிட்டே வரும். ஒரு கட்டத்துல சில ஓல தோகை நாய்கள் அந்த ஊழ சத்தத்தை கத்தி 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 செத்து போயிடும். சில நாய்கள் அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கும். நம்ம ஓடும் போது தனியா கொன்னுடலாம், மொத்த மொத்தமா இருக்கும்போது கொல்றது கஷ்டம் அப்படின்னு சொல்லுவான். அவன் சொன்ன மாதிரி எல்லாரும் தயார் பண்ணுவாங்க. எங்கேயும் கிடைக்காத முள்ளு பசை தெள்ளு பசைன்னு சொல்லுவாங்க. அந்த தெள்ளு பசையும் முள்ளு பசையும் அந்த பாகுகளோட கலந்து ஒன்னா ஊத்தி ஊத்தி வச்சிருவாங்க. குதிரைகளும் வந்து கொண்டு வந்து விட்டுருவாங்க. குதிரை வந்ததுக்கப்புறம் வேக வேகமா துரத்தி இந்த மாதிரி பல தோகை நாய்களும் ஒன்னா வந்து அதுல இருந்து மாட்டிக்கும். எல்லாமே அங்க மாட்டி சிக்கிக்கிட்டு இருக்கும் அவன் சொன்ன மாதிரியே. மறுபக்கம் அந்த சோழனோட படை இருக்குல்ல, அதை ரெண்டா பிரிச்சிருவாங்க. ரெண்டா பிரிச்சதுக்கு அப்புறம் அந்த செய்தியை வந்து பிட்டன் வந்து பாரிகிட்ட சொல்லுவான். பாத்தியா, இதுதான் நமக்கான நேரம், அவங்களே தண்ணி இல்லாம ரெண்டா பிரிஞ்சிருச்சாங்க, இதுதான் நமக்கான சரியான நேரம், நம்ம இப்ப தாக்குதல் படை தொடங்கணுமா சரியா இருக்கும். நம்ம மொதல் இடத்துல ரெண்டாவது படையை நம்ம தாக்க ஆரம்பிச்சோம்னா முன்னாடி உள்ள படைங்கிறது வீக்கம் வீக்க வீக்கமாகிடும். அந்த படை வீக்கமாகிட்டாலே நமக்கு ரொம்ப ரொம்ப சாதகமா போயிடும் அப்படின்னு சொல்லுவான். ஆனா பாரி அப்பையும் சம்மதம் தர மாட்டான். அவங்கள சம்மதம் தந்த உடனே இவனுக்கு கோபம் வந்துடும் பிட்டனுக்கு. நம்ம சொல்றேன் கேளுங்க, அவங்க அழிக்க முடியாம போயிடக்கூடாது, நம்ம அழிக்கணும், இப்பயே அழிச்சாதான் உண்டுன்னு சொல்லும் போது அவங்களை எப்பயுமே அழிக்க முடியாது அப்படின்னு பாரி சொல்லுவான். பாரி வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தையா அப்படின்னு பிட்டனுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி ஆயிடும். ஏன்னா பாரி என்னைக்குமே எதிரிகளை அழிக்க முடியாதுன்னு சொன்னதே கிடையாது. இப்போ வந்து அந்த கரை மேல இருந்து அம்பை விடலாம்னு சொல்றோம், அவன் விட மாட்டேன் வேணாம் அப்படிங்கிறானே அப்படிங்கும்போது திரும்ப சொல்லுவான், இதுதாங்க நம்ம கடைசி சிறந்த வாய்ப்பு, இதை விட்டா நமக்கு வாய்ப்பே கிடையாது, ரெண்டு நாள் கழிச்சு அவங்க வேற மாதிரி ஆயிடுவாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிமா பிட்டன். ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு பாரி கேட்கும்போது, இப்போ அவங்க ரெண்டு படையா பிரிஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க, இன்னும் ரெண்டு நாள் இதே மாதிரி அவங்க போனாங்க அப்படின்னா, ரெட்டை படையா பிரிஞ்சு போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா இப்போ அவங்க தண்ணி பஞ்சம் அவங்க சரியா போயிடும். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டாவது நாள் கடந்துட்டாங்க அப்படின்னா அவங்க பழைய விட முன்ன இருந்த விட வலுவாயிருவாங்க அப்படிமா பிட்டன்.
எப்படி வலுவாங்கன்னு சொல்ற அப்படின்னு பாரி கேட்கும்போது தெளிவா சொல்ற கேளுங்க. இப்ப நம்ம வட்டாற்று பாதையில இப்ப போயிட்டு இருக்கிறாங்க. வட்டாற்று எல்லை முடியுதுன்னு வச்சுங்களேன், அது கடைசியில ஒரு சின்ன காடு இருக்கு. அந்த காடுக்கு முன்னாடி ஒரு குளம் இருக்கு. அந்த குளம் உப்பர குளம் மாதிரியே தான் நம்ம ஊர் உப்ப உப்பர குளம் முன்னாடி அந்த காட்டுக்கு அந்த பக்கம் உப்பரை குளம் இருக்கும், காட்டுக்கு இந்த பக்கம் ஒரு குளம் இருக்குல்ல, அதுவும் உப்பரை குளமா இருந்தா எந்த கோடை காலத்துல வற்றாத குளம், நீர் வற்றாத குளம் அது. அங்க போயிட்டாங்க அப்படின்னா யானை படைக்கு தேவையான முழு தண்ணி அந்த குளத்துல இருக்கு. யானை தெளிவாயிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய பலம் வந்துடும். மிகப்பெரிய பலம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது, யானைகள் தெளிவாயிடும் அப்படின்னு சொல்லுவான் பிட்டன். பிட்டன் அப்படி சொன்னதும் பாரிக்கு ஒரு வித்தியாசமான யோசனை வரும். இப்பயே தண்ணி இருக்கான்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்களா, விசாரிச்சு பாத்தீங்களா அப்படின்னு கேட்பான். ஆமா, நம்ம வீரர்கள் நேற்று போய் பார்த்துட்டு வந்தாங்க, அடுத்து அந்த படையை அங்க நோக்கி தான் போயிட்டு இருக்குதான். ஒருவேளை அங்க போயிட்டாங்க அப்படின்னா தண்ணி அவங்களுக்கு தண்ணி கிடைச்சிடும், யானை படைக்கு தண்ணி கிடைச்சா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பாரி சொல்லுவான், அவங்க அங்க போகட்டும் விட்டுருங்க அப்படிமா. பிட்டனுக்கு பயங்கரமான கோபம். என்னையா அது நம்ம இவ்வளவு சொல்றோம், பாரி ஜெயிக்க முடியாதுங்கிறான், அங்க போகட்டுங்கிறான், என்னதான் அவன் பிளானு சொல்லி தொலை அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட கோவம் வந்துடும். அரசரே ஏற்று பேசுற மாதிரி கொஞ்சம் கோவம் வந்து சொல்லுவான், இங்க பாருங்க, நம்ம பக்கவாட்டுல ரெண்டு பக்கவாட்டத்துல இருக்கோம், ரெண்டு கரைகள்ல இருந்து நம்ம தாக்க தொடங்குவோம். இப்ப நம்ம தாக்கல் தொடங்கினோம்னா சரியா இருக்கும், நம்ம இப்ப வந்து அம்புகளை விட்டுக்கிட்டே இருப்போம், அவங்கள நம்ம கொன்றுடலாம் அப்படின்னு சொல்லும் போது பாரி சொல்லுவான், ஒன்னே ஒன்று சொல்றேன், அவங்கள எந்த இடத்துல வச்சும் தாக்க முடியாது, தாக்குனாலும் அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது, ஏன்னா அவங்க கூட வர்றது நெடுங்காடர்கள் அப்படின்னு சொல்லுவான். நெடுங்காடர்கள்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ இப்போ பிட்டனுக்கு அதிர்ச்சி ஆகிடும். ஏன்னா நெடுங்காடர்களை பத்தி அவனுக்கு தெரியும். ஏன்னா பிட்டனுங்கிற ஒரு வயதுல மூத்தவன், அனுபவம் அதிகமா இருக்கு, பல போர்களை பார்த்தவன், சூலூர் வீரன், எல்லாத்தையும் கேட்டப்ப அவனுக்கு அதிர்ச்சியை பேச்சு மூச்சு இல்லாம இருப்பான். நெடுங்காடர்கள் வர்றதுனாலதான் அவன் இவ்வளவு தைரியமா சோழன் உள்ள வரான் அப்படிமா. அடுத்தது சொன்னோடனே பாரி சொல்லுவான், என்னன்னா குளக்கரைக்கு அவங்க வரட்டும், குளக்கரையில் வச்சு நம்ம முதல் தாக்குதலை தொடங்க போறோம். நீ எப்ப போற எப்ப போற எப்ப போறோன்னு இத்தனை நாள் கேட்டுட்டு இருந்தில்ல, இப்போ வந்து நம்ம போற சொல்லிடுறேன், வீரர்களை அதிகப்படுத்துங்க, இருக்கிற எல்லா வீரர்களையும் கூட்டுவாங்க, மிச்சம் இருக்க ஊர்களில் இருக்க எல்லா வீரர்களையும் வர சொல்லுங்க, வடக்கு திசையில இருக்க நாற்பத்தி மூணு ஊருக்கு செய்தி அனுப்புங்க, நாளைக்கு மறுநாள் நள்ளிரவுல நம்மளோட தாக்குதல் தொடங்குது, உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படிமா. சுத்தி இருந்த ஊர்கள் எல்லாத்துக்கும் தகவல் போச்சு, வேக வேகமா போச்சு. வலதுபுற கரையில வந்துட்டு இருந்தாலும் இரவாதன் அவனுக்கு ஓசை மூலமா தகவலை சொன்னாங்க, நாளை மறுநாள் நள்ளிரவு போருக்கு தயார் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. எப்ப தாக்குதல் எப்ப தாக்குதல் எப்ப தாக்குதல் கேட்டுக்கிட்டே இருந்தாலும் பிட்டன் இப்போ அவனுக்கு தாக்குதலுக்கான உத்தரவு வந்துருச்சு. ஆனா இது நாள் வரைக்கும் இருந்த வேகம், உற்சாகம், கோபம் எல்லாமே இப்ப இல்லை. ஏன்னா நெடுங்காடர்கள்னு சொன்ன உடனே அவனுக்கு கொஞ்சம் குழப்பமும் பதட்டமும் ஆயிரும். இன்னொரு பக்கம் யோசனை வந்துடும், என்னன்னா எதுக்கு குளக்கரைக்கு வர சொல்றான் பாரி, குளக்கரையில வச்சு அவன் என்ன பண்ண வச்சிருக்கான், ஒருவேளை குளத்தை விஷத்தை கலந்து விட்டுருவானோ, ஆனா அப்படி விஷத்தை கலந்து யானைகளை கொல்ற அளவுக்கு யோசனை செய்ய மாட்டானே பாரி. அப்ப அவனோட யோசனையோட திட்டம் தான் என்ன, குளக்கரையில வச்சு எப்படி அத்தனை வீரர்களை எப்படி கொல்ல முடியும், அவ்வளவு பெரிய படை வருது, அந்த குளக்கரையில போரிடுற அளவுக்கு இடம் இருக்கா, என்னதான் பாரியோட திட்டம் அப்படின்னு பிட்டனுக்கு மிகப்பெரிய குழப்பம் வந்துடும். அந்த திட்டம் என்ன, அந்த குழப்பம் என்னங்கிறத நம்ம வந்து பார்க்கணும்ல. அப்ப அந்த பாரியோட யோசனை என்ன, குளக்கரையில வச்சு சோழர்களை தாக்குதல் வந்து நடத்துற திட்டம் தொடங்குனுச்சா இல்லையா, பாரியோட அடுத்த திட்டம் என்னங்கிறத நம்ம முழுக்க முழுக்க அடுத்த எபிசோட பார்ப்போம். அடுத்த எபிசோடுங்கிறது முழுக்க முழுக்க அந்த சோழர்களை தாக்குறதுக்கான எபிசோடு தான். ஒரு பரபரப்பான சண்டை காட்சி உள்ள ஒரு எபிசோடு. இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்டை சொல்லுங்க. நாளைக்கு அந்த எபிசோட பார்ப்போம், பரபரப்பான எபிசோட பார்ப்போம்.